எம்மா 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 எம்மா, எங்கம்மா போனா? எம்மா, உங்ககிட்ட சண்டை போட்டாலும் உடனே பேசிடுவேம்மா. உன்னை பார்க்காம ஒரு நாள் ஃபுல்லா முடிய போவோம்மா. எங்கம்மா போனா? ஜீவானு கூப்பிடுமா. நீரில்லாத மரம் போல் நீ பூமியில் நட்டாய், ஊர் கண்ணிந்தன் மேலே பட்ட உன் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாய். ஒரு போனாவது பண்ணிருமா, வேற வழி இல்ல. மையோவை பார்த்து விஷயத்தை சொல்லிடுவோம். அம்மையை காணலன்னு அவன் ஏதாவது ஐடியா பண்ணி கண்டுபிடிக்கிறது பாப்போம். நாளை காலையில என்னத்த சமைக்க, ஓ என்னத்த சமைக்க, ஓ டெய்லி இப்படி யோசி யோசியே மெண்டல் ஆயிருவேன். பேசாம இந்த மொட்டைங்கிட்ட சண்டையை போட்டுருவோமா, அதனால சமைச்சு கொடுக்காண்டாம். வாரா வாரா.
உமா,
என்ன
உமா, நான் குளிச்சுட்டு வரேன், சாப்பாடு எடுத்து வைன.
சோற மீன் கறியும் இருக்கு, போட்டு தின்னுங்க.
ஏன் நீ போட்டு தர மாட்டியா?
ஏன் நீங்க போட்டு திங்க மாட்டீங்களா?
ஏன் இப்ப வெடு வெடுன்னு நிக்கா?
உன்கிட்ட நான் எப்ப விடு விடுன்னு நின்னேன்.
ஏன் உமா தேவையில்லாம சண்டை பிடிக்கா? இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்?
அப்ப நான் தேவையில்லாம சண்டை பிடிப்பேன், நீ தேவையோடிதான் சண்டை பிடிப்பா.
என்னாச்சு உமா?
என்னாச்சுன்னா எனக்கு பைத்தியமா? என்ன பைத்தியம்னு நினைக்கியா?
நான் வந்தேன், நீ ஒரு மாதிரி இருந்தா சோறு போட்டு தான் கேட்டேன், போட மாட்டேன்னு சொன்னா ஏன்னு கேட்டேன், அதுக்கு இப்படி கிடந்தாடியா?
ஏன் கடவுள் உனக்கு ரெண்டு கை தரதானே செஞ்சிருக்காரு, சமைச்சு வைக்கிறது காணாத உனக்கு போட்டு வேற தரணுமா? ஆ, உனக்கு என்ன அடிமையா?
இன்னைக்கு ஒரு முடிவோடு தான் நீ இருக்கா.
ஆமா, நான் முடியோடி இருக்கேன், நீ முடி இல்லாம இருக்கா மண்டையில.
உனக்கு என்ன பிரச்சனை?
இப்ப எதுக்கு நீ கத்தியா?
இவ்வளவு நேரம் கத்துனது நானா நீயா?
என்ன உனக்கு நான் இந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்கலையோ?
அப்படின்னு நான் இப்ப சொன்னனா?
இல்ல, நீ பண்ணதெல்லாம் பார்த்தா அப்படித்தானே இருக்கு. சும்மா இருக்க என்கிட்ட வந்து சண்டை பிடிக்கும். உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்.
ச்சே, ஆபீஸ்ல ஒரு மூச்சு இப்படி டார்ச்சர் பண்றானுவன், அதை முடிச்சு இங்க வந்தா இவளுக்கு டார்ச்சர் அதுக்கு மேல இருக்கு.
ஆமா, நான் டார்ச்சர் பண்ணி கொஞ்சம் விஷத்தை வாங்கி வச்சு என்ன கொன்னுரு.
உமா,
ஆமா, நேத்து நைட்டு போனை போய் டொக்கு டொக்கு டொக்குன்னு அடிச்சு நடந்தியே, எதுக்கு அடிச்சா? பெட்ஷீட்டுக்குள்ள வச்சு வெளிச்சம் தெரிஞ்சு.
உமா அலாரம் வைக்க மறந்துட்டேன், எலும்பி அலாரத்தை வச்சுக்கிட்டு படுத்தேன்.
அத வேற உன்கிட்ட கேட்கணும். டெய்லி அலாரம் வைக்கியா? காலையில அலாரம் அடிச்சோன்னு நீ எலும்புறியா? நான் எலும்பி எலும்பி அலாரத்தை ஆஃப் பண்ணணும். ஒரு அலாரமாவது வச்சுக்கிட்டு உறங்கணும். அஞ்சு பத்துக்கு ஒண்ணு, அஞ்சு பதினொன்னுக்கு ஒண்ணு, அஞ்சு பன்னிரெண்டுக்கு ஒண்ணு. இது என்னது உனக்கு?
அலாரமும் வைக்கப்படாதா?
அலாரம் வை, அது உனக்கு மட்டும் கேட்கறது போல வை.
எனக்கு மட்டும் கேட்குது போலையா? அப்ப நான் வேணா அடுத்த ரூம்ல படுத்துக்கிறேன். அப்ப எனக்கு மட்டும் தானே கேட்கும் அலாரம்.
ஓஹோ.
அதுதான் உன் பிளானா? அடுத்த ரூம்ல படுத்துக்கிட்டா தானே ராணிக்கு போன் பண்ணி இருந்து ஓயாம பேச முடியும்.
உமா நீ இப்ப எதுக்கு ராணி இழுக்கா?
கைய கீழே போடு, கைய கீழே போடு. இவ்வளவு பேசுகல, என்னால உனக்கு இன்னிலிருந்து சமைச்சு தர முடியாது. நான் உனக்கு வேலைக்காரி கிடையாது.
ஆ ஒன்னா சமைச்சு தர மாட்டேன், சமைச்சு தர மாட்டேன். நீ சமைச்சு தரலன்னா எனக்கு ஒண்ணுமே கிடைக்காதா?
போ, கடையில வாங்கி தின்னு. கடையில வாங்கி தின்னாதான் உனக்கு அறிவு வரும், என் அருமை புரியும்.
கொல்ல பஸ்ஸில் வந்தேன் முட்டி.
வாட்டி போட்டின்னு கூப்பிட்டு இருந்தீங்கன்னா தீவான்னு கூப்பிடுறதுக்கு வாய் இருக்காது, சொல்லிவிட்டேன். யாருகிட்ட? நாளைக்கு அடுப்பு ஆன் பண்ணோம்னா பாரு, ஃபுல்லா ஸ்விக்கிலேயும் சொமாட்டோலையும் ஆர்டர் போட்டு நான் தின்னுக்கிடுவேன்ல, எனக்கு என்ன கவலை?
நீ தரலன்னா என்ன, நான் கடைக்கு போய் புரோட்டா இருந்தேன்.
நீ மட்டும் தின்னுட்டு வந்துடாத, ஒரு மூணு புரோட்டா பார்சல் பண்ணி வாங்கிட்டு வா. அப்பாடா, நல்ல பிளானு. எப்படியோ சண்டையை உண்டாக்கி சண்டையை பிடிச்சி நாளைக்கு சமைக்கிறதுலன்னு தப்பிட்டோம். நல்லா கடந்து உறங்கலாம்.
இவ்வளோ எல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கு சும்மா இருந்துட்டு போயிருக்கலாம் சன்னியாசியாட்டி.
செல்வா தானே போறான், இதையே தேடிட்டு போறான். கடத்தல்காரனு வேற போன் பண்ணா போன் எடுக்க மாட்டேங்கானுவன். ஒருவேளை உமாவை கடத்துறதுனால தேடி அலையானோ? கேட்டு பாப்போம். செல்வா,
என்ன ராணி இந்த நேரத்துல வெளியே சுத்திட்டு இருக்கா?
இல்ல நீ உங்க வீட்ல இருந்து ஏதோ ரொம்ப டயர்டா சோகத்துல வந்த மாதிரி இருந்து, அதான் என்னன்னு கேட்கலான்னு வந்தேன். என்னாச்சு செல்வா?
ஒன்றும் இல்லை ராணி.
இல்ல செல்வா சொல்லு, ஒண்ணு இல்ல. இந்த உமாவை எதுவும் காணலையோ?
ஆ
ஆ, இவன் சோகமா இருக்கத பார்த்தா கண்டிப்பா உமாவை கடத்திட்டாங்க. அதான் இவன் சோகமா இந்த நைட்டு நேரத்துல தேடி அலையான். உமாவை காணாம இப்படி தேடி அலையிறியோ செல்வா?
நீ வேற ஏன் ராணி இப்படி கேட்க? அந்த அடங்காப்பிடாரி அந்த அரக்கி வீட்டில் நடந்து எனக்கு உயிர் எடுத்துட்டு இருக்கா. இப்பதான் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்தேன்.
வீட்டுல இருக்காளா? அப்ப கடத்தலையா அவனுவே? அப்புறம் எதுக்கு நீ வெளியே தெரியா?
வீட்டுக்கு வந்தோடனே சண்டை பிடிக்கா. சண்டை பிடிச்சிக்கிட்டு நைட்டுக்கு ஒரு சாப்பாடு தர மாட்டேன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டா. அதான் புரோட்டா வாங்க போறேன்.
ம்,
மனசே சரியில்லை. பிறகு பேச ராணி, நான் போயிட்டு வரேன்.
போச்சு. இவனுங்கிட்ட என்ன சொன்ன இவங்க என்ன செய்யறானுங்க? இப்படிதான் இவனுங்க சொதப்புவானுவ. இவனுங்களை நம்பினதே தப்பு. அதான் களத்துல நல்லா இறங்கிருக்க வேண்டியது. போன் எடுக்கடா, உங்களுக்கு இருக்கு.
ஆமாடா, கொஞ்சம் இரு.
ஹலோ குப்பா.
ஆ அம்மா சொல்லுங்க அம்மா.
குப்பா, நீ ஏன் நான் சொன்னவங்களை கடத்தல?
அம்மா கடத்திட்டேனம்மா.
எங்கடா கடத்திருக்க? ஒருத்தி என்ன சும்மா வீட்டுல இருந்து மாப்பிள்ளையோட சண்டை போட்டு நடக்கா?
அம்மா சாரிம்மா, அந்த ஒரு பொம்பளைய மட்டும் கடத்த முடியல. அந்த பொம்பளை வீட்டை விட்டு வெளியே வரல.
அப்ப இன்னொருத்தி கடத்திட்டீங்களா?
ஆமாம்மா.
நெட்டையா உள்ளவா தானே?
ஆமாம்மா, நெட்டதான். நீங்க வேணா வந்து பாக்குறீங்களாம்மா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் வந்து பார்த்தா நான் தான் கடத்த வச்சிருக்கேன்னு தெரிஞ்சிடும். அவ பெரிய கிரிமினல் ஆகும்.
ஓகேம்மா, அப்ப நாங்களே பாத்துக்கிறோம். இனி இட்லி வாங்கி வச்சிருக்கோம்மா, அதை கொடுக்கணும்.
ரொம்ப ஒன்றும் சாப்பாடெல்லாம் கொடுக்க வேண்டாம், பைசா ரொம்ப வேஸ்ட் பண்ணாதுங்கண்ணே.
ஆ சரிம்மா.
டேய், நீங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு மல்லாக்க படுத்து உறங்கிடாம கொஞ்சம் அவளை கவனிச்சுக்கோங்க, வெளியே எங்கேயும் ஓடிடாம.
ஆ சரிம்மா, நாங்க தூங்கவே மாட்டோம்.
சரி நான் வைக்கேன். என்ன பாஸ் கேட்டாங்க? ஏதோ நெட்டுன்னு சொன்னீங்க?
இல்லடா, நம்ம கடத்தி வச்சிருக்கோம்ல, அவ நெட்டையான்னு கேட்டாங்க.
அது அது நெட்டையாவா இருக்கு.
டேய், நம்மளை கம்பேர் பண்ணும்போது அது நெட்டதுலடா.
பாஸ், நான் அந்த பொம்பளை கிட்ட இட்லி கொடுத்துட்டு வரட்டா?
நானும் வரேன், சேர்ந்து போலாம்.
சரி பாஸ். ச்சே, இவளை விட்டுட்டாங்க. இவ தான் மெயினான ஆளு. வேண்டாம், ஒரேடியா கடத்தினாலும் டவுட் வந்துடும். சரி, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல சின்ன பொண்ணை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவளை பாத்துக்கலாம். பார்வதிக்கெல்லாம் அட்ரஸே இல்ல, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்குது. எங்க போச்சோ? ஒருவேளை சின்ன பொண்ணை கடத்தின சந்தோஷத்துல எங்கேயோ கோயிலே விட்டாவளோ என்னவோ. சரி, அந்த அக்கா இனியா சந்தோஷமா இருக்கட்டு.
அழகே அழகே அழகின் அழகே நீ அடி, உன் அருகே அருகே அழகாய் தொலைவு நான் அடி.
வீட்டுக்கு போனோம்னு சுத்தி போட்டுறணும். எப்படி ஊர்ல உள்ள பொம்பளையில கண்ணு எல்லாரும் கண்ணும் என் மேல தானே இருக்கும்.
என்ன கரணம் இது? என் வீட்டு மரத்துல என்கிட்ட கேட்காம கொண்டு எதையா சொருவி வச்சிருக்கேன். அம்ப எடுத்துட்டு வந்து இதை இழுத்து தள்ளலடா பாரு. நீ ஏமிட்டி வந்து நிக்காதுல.
ஐயே பாட்டி மேல பாருங்க.
இது எவன்டி பொம்பளை வாசம் கட்டிட்டு நிக்கான்?
பாட்டி
என்ன
யார் ஒண்ணும் வேஷம் கட்டல, நான் தான்.
நீயா?
பக்கத்து ஊர்ல எலெக்ஷன் வைக்கவல்ல, பஞ்சாயத்து எலெக்ஷன், அதுக்கு நானே நிக்கேன். நான் தான் ஜெயிப்பேன் போல இருக்கு, அதனாலதான் கட் அவுட்லாம் வச்சிருக்கேன்.
அதுக்கு உனக்கு வேற மரமே கிடைக்கலையோ?
பாட்டி இருந்துட்டு போட்டு பாட்டி, இதுதான் நம்ம ஊருக்கு நடு. அப்ப இங்கோடி வரவிய போறவியல இதை பாப்பாவல்ல, நான் ஓட்டுக்கு நிக்கேன்னு தெரியும்ல.
சரி, வச்சது தப்பு இல்ல, என்கிட்ட கேட்டுட்டு வச்சிருக்கணும். சரியா? இருந்துட்டு போட்டு.
ஆ சரி, இனி வீட்டுக்கு போவோம். நம்ம அழகா நம்மளையே ரசி ரசிச்சு ஓவரா கண்ணு வச்சிடக்கூடாது. அழகி மங்காத்தா குட்டி. அனிசுக்கு மாமி நல்லா பிரபலமாயிட்ட.
லே பில்லா, ஆ கட் அவுட்லாம் பலமா இருக்கு.
ஃபேமிலி சிரிக்க அழகா தானே இருக்கு கட்ட விட்டு. நம்ம போட்டோயே வச்சிருக்கலாம் பத்தியா?
எப்படி கீழே ஒருத்தன் நிக்கானே ஆடுகிட்ட, அவனை போலையா?
என்னல அனிசு லுங்கி எப்படி நிக்கான்?
இவனுக்கு கொடுக்கறதுக்கு வேற போட்டோவே இல்லையால. குழுவோ பையன் எப்படி ஊரு ஃபுல்லா இந்த கட் அவுட் வைப்பாவன்னு தெரியும். இந்த போட்டோ எப்படி கொடுத்துருக்கான் பாரு. நீ என்ன கொடுப்பியா?
போச்சு அனிசு கெத்தே போச்சு. இது என்ன ட்ரெஸ்ஸு? பஸ் ஸ்டாப்லன்னா எல்லாரும் வந்து இதுல பஸ் ஏறுவாவ. எல்லாரும் இது அனிசை பத்தி என்ன சொல்லுவாவ?
அவன் எல்லாத்துலயும் டிஃப்ரெண்டா இருக்கிறான்னு நினைப்பாம்ல. ஒருவேளை அவனே இதை அனுப்பி கொடுத்தாலும் கொடுத்துருப்பான்ல. வேற யாரும் அனுப்பி கொடுப்பா அவனுக்கு போட்டோய?
சரி, என்ன இருந்தாலும் நம்ம சொல்லலைன்னு நேரம் சொல்லுவான். நீ ஒரு போன் போட்டு சொல்ல அவன்கிட்ட.
என்னெல்லாம் சொல்லணும்? நான் ஒன்றும் சொல்லல, சும்மா வேணா ஃபோன் பண்ணி மக்கா பஸ் ஸ்டாப் கிட்ட வா, உன்னை பார்க்கணும்னு சொல்லட்டா?
சொல்லு சொல்லு.
இரு
தீபாவளி அன்னைக்கு லீவ் தருவானோல என்ன வந்து வேலை. ஹலோ
அனிசு, நான் பிச்சு மணி.
சொல்லல நொச்சு மணி, உன் நம்பர் தெரியாதோ? நான் பிச்சி மணிங்க.
அக்கா எங்க இருக்கா?
எங்கள இருப்ப? காலையில ஏழு மணிக்கு வீட்டுல தான் இருப்பேன். ஏன்?
இல்ல இல்ல, நீ ஏதோ வேலைக்கு போறான்னு கேள்விப்பட்டேன்.
அதான் பார்த்தேன், உங்களுக்கு நியூஸ் எல்லாம் பட்டு பட்டுன்னு வந்துருமே.
சரி, என்ன வேலைன்னு கேட்கலாம் நான் ஃபோன் பண்ணல, நீ உடனே கண்ணு போட்டுருவேணும்னு நினைக்காத.
ம், கண்ணு போட்டுட்டாலும் இந்த வேலைய அப்படியாவது உன் நல்ல கண்ணை போட்டு இந்த வேலையை காலி பண்ணிடல.
சரி மக்கா, நீ நம்ம அதை பத்தி பிறகு பேசலாம். இந்த பஸ் ஸ்டாப் வரைக்கும் வருவியா கொஞ்சம்?
எதுக்குல? எதுவும் நிக்குவோம்.
ஏம்ல உன் புத்தி அப்படியே போகுது? இல்லல நானும் பில்லாவும் தான் நிக்க.
அந்த ரெண்டு வேஸ்ட் பீஸ் எல்லாம் பார்க்க எனக்கு நேரம் இல்ல, நான் வரல.
ஏய் நம்மள வேஸ்ட் பீஸ்ன்னு சொல்லாமல பில்லா.
பஸ் ஸ்டாப்புக்கு வந்து பார்க்க சொல்லி யாரு வேஸ்ட் பேசுறது?
என்னது?
டேய் பஸ் ஸ்டாப்பு வந்து பாப்பியா யார் வேஸ்ட் பீஸ்ன்னு?
டேய் நீங்க ரெண்டு பேரும் வெட்டி பீஸ், என்னால இப்ப எங்கேயும் நவர முடியாது, நான் இப்ப வரல. வேணா சாயங்காலம் வாரேன், போன் பண்ணிட்டு அப்ப நீங்களும் வந்துருங்க.
டேய் உன் மானமே போயிட்டு இருக்கு. உன் மானம் முக்கியமா உன் வேலை முக்கியமால?
என்னெல்லாம் சொல்லியா? பிச்சு மணி நொச்சு மணி ரெண்டு கலர் மணி என்னன்னு ஒழுங்கா சொல்லு.
டேய் நான் வாட்ஸ்அப்ல ஒரு போட்டோ எடுத்து அனுப்பி விடியேன், அதை பார்த்துட்டு வாடியா.
கட் அவுட் வச்சாச்சா அதுக்குள்ள? சொல்லவே இல்ல. சீ, இந்த போட்டோ யாரு கொடுத்து? ஜூம் பண்ணிட்டு சீ, இத போய் போட்டிருக்காவ. ஐயோ கடவுளே, பஸ் ஸ்டாப்லயே வச்சிருக்கு. ஓ, லுங்கி கட்டின போட்டோ இவளுக்கு எப்படி கிடைச்சு? கடவுளே.
மோனே இந்த போட்டோ அம்மோனை பார்த்துட்டு இருக்கா?
ஏம்மா, இந்த போட்டோயே கட் அவுட்ல அடிச்சு வச்சிருக்காவ.
யாரு மோனே?
யாரு யாரு? உங்க அண்ணி.
ஐயே, அவளுக்கு எப்படி இந்த போட்டோ போச்சு?
அதுதான் எனக்கு தெரியலம்மா. என்கிட்ட முந்தநேத்து போட்டோ கேட்டாவம்மா. நான் ஃபுல்லா பிஸியாலாம் இருந்தேன், மாவரைக்க விடி கம்பெனிக்கு போயிட்டேன். எனக்கு அனுப்புறதுக்கு நேரம் இல்ல. யாரோ இந்த வேலையை பார்த்துருக்காவம்மா.
இப்ப இந்த கட் அவுட் எங்க வச்சிருக்க மோனே?
ஏம்மா, நான் பஸ் ஸ்டாப்ல கொண்டு வச்சிருக்காங்க அம்மா. யாரு யாரு கொண்டு வச்சாலும் தெரியல.
ஐயே, கட் அவுட் அடிச்சது யாரு?
ம், அந்த வெண்ணை மட்டும் என் கையில கிடந்து செத்தா நினைச்சுக்க.
இந்த போட்டோ எப்படி இல்ல போவனி லுங்கி கட்டிருக்கூடிய போட்டோ.
போட்டோ அனுப்பிவிட்டு கல்பிரிட்டு மட்டும் என் கையில கிடச்சி கல்லாலே அடிச்சு கொன்றுவேன்.
சரி போட்டு மோனே, என்ன ட்ரெஸ் போட்டா என்ன எவ்வளவு அழகா இருக்கு. இதை வந்துட்டு யாரு சொன்னது மோனே? நீ வேலைக்கு போ மோனே, நான் அப்ப மங்காத்தாண்டிக்கு ஃபோன் பண்ணி யார் வச்சா இத, யாரு போட்டது போட்டோயா, யாரு கொடுத்ததுன்னா கேட்டு சொல்லேன்னா.
நீ உன் விசாரணையை நடத்தி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஊர்ல உள்ள எல்லாரும் இந்த போட்டோயை பார்த்துருவாரு வரலாமா?
சரி மோனே, அந்த கட் அவுட் யாரும் ஏதாவது பண்ணி நான் மறைக்க பாக்கேம்ல, நீ வேலைக்கு போல, நீ நீ அதுக்குன்னு தேடி அங்க போய் நீ என்ன அதுக்குள்ள கொப்பை கொண்டு போடுவாரு.
எம்மா, அந்த கட்டவுட்டை மட்டும் எதையாவது வச்சு மறைச்சிருமா. என் மூஞ்சிய மட்டும் எப்படியாவது மறைச்சிரு. இந்த கட்டவுட்ல இந்த போட்டோவை அனுப்பிவிட்ட நாதாரிய நான் கண்டுபிடிக்கேன். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள கண்டுபிடிச்சு நைட்டே அதை பாட கிட்டல நான் பாரு.
சரி கோவப்படாத கோவப்படாத.
இவனு வேற பிச்சு மணி பையன்.
யாரு மோனே? சரி எடுத்து பேசு.
ஏம்ல சொல்லு.
மக போட்டோவை பாத்தியா?
பார்த்தேன்ல.
ஏம்ல இந்த போட்டோவை போய் கொடுத்துருக்கா? வேற உனக்கு வேற போட்டோவே கிடைக்கலையோ?
நான் இதை குடுப்பனால? என் மஞ்ச மகன் நாய, நான் இதை குடுப்பனா? என் கூட இவ்வளவு நாள் பழகிருக்காள், நான் எப்படிப்பட்ட போட்டோவை கொடுத்துருப்போம்ல, கண்ணாடி எல்லாம் போட்டு ஸ்டைலா கூட இது எவ்வளோ கொடுத்துருக்கா எவ்வளோ கொடுத்துருக்கான் அவன் மட்டும் என் கையில மண்ண செத்தாம்ல.
மக்கா நீ கவலைப்படாத, எண்ணி அரை மணிக்கூர்ல யார் இந்த போட்டோவை போட்டா யார் இந்த போட்டோவை கொடுத்தாங்க அதை கண்டுபிடிச்சு நாங்க சொல்லாம்ல.
நீ ஒண்ணு கிளிக்கான நீ போனவை நான் கண்டுபிடிச்சேனே. நல்லா கிண்டல் பண்ணதுனே போன் பண்ணுவானா? வயல போனேன், சாயங்காலம் உங்களை மீட் பண்ணேன். வைங்க, எனக்குன்னே படையெடுத்து வாராளோ அம்மா. நீ இப்படி பார்த்துட்டே நில்லு, என்னையும் போக விட்டுறாத, நீயும் போயிடாத. அந்த கட்டவுட் அப்படியே இருக்கட்டு, எல்லா நாளும் போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் பண்ணுவாங்க.
பொறைமுன பொறைமுன
வாயை பார்த்துட்டு நிக்கியா, எனக்குன்னே வரும்பா சோதனை.
பார்வதி, இது கடவுளா உனக்கு தந்த சான்ஸ். இப்ப எல்லாரும் உன்னை தேடி அலைவாவ. நீ இங்க வந்து இருக்கிறது யாருக்குமே தெரியாது. நீ இப்ப இல்லைன்னு சொல்லி ஊரு ஃபுல்லா கலைஞ்சிருக்கோம். கண்டிப்பா எல்லாருக்கும் டவுட்டு மங்காத்தா மேலேயும் சின்ன பொண்ணு மேலேயும் தான் வரும். அனுதாப ஓட்டு உனக்கு தான், நீ தான் ஜெயிக்க போறா. இவனை தரக்கூடிய சாப்பாடை தின்னுட்டு இதுலயே இருந்துக்க. உண்மையை சொல்லி ஊருக்கு போயிடாத. ஊருக்கு போயினா ஒரு ஓட்ட உனக்கு கிடைக்காது. <laughs> இதுதான் நல்ல சான்ஸ்.
உனக்கு சாப்பாடு தர சொல்லி மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்திருக்கு. வாய் அவுத்துடணுமா? இரு, எங்க பாஸ் வர.
என்னடா இட்லியை கையில வச்சுட்டு இருக்க, குடு. வாயில கூடிய பிளாஸ்டரை மட்டும் எடுத்து விடு, கிட்டெல்லாம் அப்படியே இருக்கட்டும்.
சாப்பிடு.
எப்படி சாப்பிட? கையை ஊத்து விடுங்க, அப்பதானே சாப்பிட முடியும்.
கையை ஊத்து விட்டா ஓடிட மாட்டியா?
கையை ஊத்துட்டா எப்படி ஓட முடியும்? காலை ஊத்துட்டா தானே ஓட முடியும்.
இந்த பொம்பளை உங்களையே கிண்டல் பண்ணிட்டு பாஸ்.
என்ன
இல்ல இல்ல,
அப்படியே குனிஞ்சி உன் வாயால சாப்பிடுமா?
என்ன இட்லி சூப்பரா இருக்கு. எந்த கடையில வாங்குனீங்க? தங்கப்பல்லு பையா, சூப்பரா இருக்கு இட்லி.
ஏய், உன்னை நாங்க கடத்தி வச்சிருக்கோம், அந்த லெவல்ல இரு. என்ன சிரிக்கிற?
இல்ல கடத்திட்டு போறவங்க சாதா சாப்பாடெல்லாம் தரமாட்டாவல்ல, நீங்க சாப்பாடெல்லாம் தரியல, அதான் நன்றி சொல்லணும்னு தோணுச்சு. நன்றி.
குட் குட், இப்படிதான் நடந்துக்கணும் சரியா? நல்லது. கெட்ட ஊத்த உடனே கத்துவியோன்னு பயந்துட்டோம்.
நீங்களா என்ன கொண்டு வீட்டுல விடுறது வரைக்கும் நான் உங்களை வீட்டுல கொண்டு விடுங்கன்னு சொல்லவே மாட்டேன்.
ஏன்?
சரி, அந்த இட்லியை சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன சத்தம் போடு, வந்து வாயில பிளாஸ்டர் போடுறோம் நாங்க.
ரொம்ப நல்லவனாலா இருக்கானுவல. சின்ன பொண்ணெல்லாம் என் இடத்துல வந்து இருந்தா இப்ப இவனால ஏமாத்திட்டு ஓடிடுவா. ம், உன்ன ரவுடி போல இருக்கானுவே. எப்படியோ எனக்கு ஜாக்பாட் அடிச்சாச்சு. நோ பிரச்சாரம், நோ கொள்கை, நோ கோட்பாடு, no cut out, only sit out. இங்க இருந்துகிட்டே பார்வதியால ஓட்டு வாங்க முடியும். மங்காத்தா நீ அலைஞ்சு திரி மங்காத்தா. அனுதாப ஓட்டுல ஜெயிக்க போறது இந்த பார்வதி. பார்வதி நீங்க யாரை எதிர்பார்க்கல. பார்வதிக்க அறிவை பாத்தீங்களா? எல்லா சூழ்நிலையும் நமக்கு ஏத்த மாதிரி மாத்தணும் மக்களே.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இந்த ட்ரெஸ் நீங்க எதிர்பார்க்கல. ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்ல? கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. நாளைக்கு இதை விட ஒரு பெரிய ட்விஸ்டோடி வரப்போகுது செல்லக்குட்டீஸ். கட் அவுட்லாம் எப்படி இருக்கு செல்லக்குட்டீஸ்? கட் அவுட் சூப்பரா இருக்கா? உங்களுக்கு கண்டிப்பா இந்த கட் அவுட் பிடிச்சிருக்கும்ல? இனி பார்வதி அத்தைக்கும் ஒரு கட் அவுட் ரெடி பண்ணணும், ஓகேவா? அவங்க கடத்தி வச்சிருக்குல்ல, அவங்க வெளியே வருவாங்க. அதுவும் நிறைய ட்விஸ்டோடி நடக்கும். ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.